அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா?
காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் 29. காதல் உணர்வுகள் இப்படித்தான் இருக்கும் என்று யாரும் வரையறுத்துவிட முடியாது. அப்படி உணர்வுகள் கோலமிடும் காதலை நொடிக்கு நொடி அனுபவித்து அறிந்தனர் கன்யாவும் முகுந்தனும். வேலை அதன் போக்கில் நடந்தாலும் எப்பொழுதும் தன் இணை பற்றிய சிந்தனையில் அதரங்களில் முறுவலோடு திரிந்தனர் இருவரும். தினமும் மாலை அரை மணி நேரம் கடற்கரையில் கைகளை கோர்த்து கொண்டு அவன் தோள் சாய்ந்து கால் புதைய நடப்பதில் அலாதி சுகம் கண்டாள் கன்யா. அவனும் அந்த அரை மணி நேரத்திற்காக நாள் முழுவதும் காத்திருந்தான். இருவரும் ஜோடி பறவைகள் போல திரிந்த மகிழ்ச்சியில் தாங்கள் இருவரும் இதுவரை சம்பாதித்து வைத்திருக்கும் எதிரிகளை பற்றி மறந்து போயினர். இவளை காதலிக்கவில்லை என்று சொன்ன இரண்டாம் நாளில் அவன் நிச்சயம் செய்து கொண்ட செய்தி அறிந்த கஜா அந்த கோபத்தை மறைக்காது தினேஷிடம் காட்டினான். தங்களை முட்டாளாக்கிய முகுந்தன் மேல் அத்தனை வன்மம் ஏறியது அவனுக்கு. சரியான சந்தர்ப்பம் தேடி இரைக்கு காத்திருக்கும் புலியைப் போல அவன் பதுங்கி இருக்க, காதல் கண்ட இவ்விருவரும் அப்படி ஒருவனை வாழ்வில் சந்தித்ததையே மறந்துவிட்டவர்களாக உல்லாசமாக இருந்தனர். 2 மாதத்தில் திருமணம் ஏற்பாடாகி இருக்க, இன்னும் 10 நாளில் ஜெயந்தி இந்தியா வந்ததும் திருமண வேலைகளை தொடங்கலாம் என்ற முடிவில் பெரியவர்கள் தங்கள் பணியை தொடர, இவர்கள் இருவரும் மையல் பார்வைகளும் மணிக்கணக்கான பேச்சுமாக நாட்களை கடத்தினர். அன்று காலை அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருந்த கன்யாவை அழைத்த சுகுமார் முக்கியமான ஆவணம் ஒன்றை கட்சிக்காரர் ஒருவரிடம் சென்று பெற்றுக்கொண்டு அலுவலகம் வர கூறினார். அவர் அனுப்பிய முகவரி முகுந்தனின் காவலர் குடியிருப்புக்கு 2 தெருக்கள் தள்ளி இருக்க, வேலை நேரத்துக்கு முன்பே கிளம்பியவள் நேராக சென்று நின்ற இடம் அவனது S2வின் கதவின் முன்தான். அவனும் காவல் நிலையம் செல்ல குளித்து உடைமாற்றிக் கொண்டிருந்த வேளையில் விடாமல் அடித்த காலிங் பெல் சத்தத்தில் கடுப்புடன் கதவை திறந்தவன் வாயிலில் நின்ற அந்த 5.5 அடி சொர்க்கத்தைக் கண்டு சொக்கிப் போனான். அவனுக்காக பார்த்து பார்த்து அலங்கரித்து வந்து நின்றவளை அவன் அப்படி பார்க்காமல் போயிருந்தால்தான் ஆச்சரியம். பீச் வண்ண டாப்பிற்கு பிஸ்கட் வண்ண பலாசோ அணிந்து காற்றில் முடி பறக்காத வண்ணம் காதின் ஓரம் இருபுறமும் ஒற்றை கற்றை முடி எடுத்து நடுவில் இதய வடிவ மெட்டாலிக் பினிஷ் கிளச் கொண்டு அடக்கியிருந்தாள். அவளை மேலிருந்து கீழ்வரை அவன் ஏக்கமாக பார்க்க, சீ, என்னடா பார்வது, பாவப்பட்டவன் பெப்பர் மிட்டாயை பாக்குற மாதிரி என்று கன்னத்தில் இடித்து அவனை நகர்த்திவிட்டு அவன் மீது படாமல் அவள் உள்ளே வர, அடிக்கழுத உயிரை உருவுற மாதிரி ரெடியாக வந்து சும்மா இருந்தவனை ஸ்டிமுலேட் பண்ணிட்டு மேலே இடிக்காம தள்ளி போறாளாம் ஒன்ன என்று கதவை தாளிட்டு விட்டு அவளை தொடர்ந்து உள்ளே நுழைந்தான். சோஃபாவில் சட்டமாக அமர்ந்தவள், நான் முக்கியமான விஷயமா பேச வந்த முகுந்த் என்று சிரிக்க, உன் முக்கியமான விஷயம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை வம்பிழுத்து உன் மாமியார்கிட்ட கோத்து விடணும் அதானே என்று இடுப்பில் கையூன்றி அவன் கேட்ட விதத்தில் சிரித்து விட்டாள். என்னாச்சு, நான் சொன்னதுக்கு அத்தனை தூணை தாளிச்சு விட்டுட்டாங்க போல, ஐயா செம்ம கடுப்போ என்று ஜெயந்தியுடன் சேர்ந்து கொண்டு அவனை அவள் படுத்திய பாட்டை மறந்தவளாக கேள்வி கேட்க, ஏற்கனவே இந்தியா வந்தா உன்னை அடிப்பேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, இப்போ உன்னையும் கூட்டு சேர்த்து அடிப்பேன்னு சொல்றதெல்லாம் நல்லாவா இருக்கு? நான் போலீஸ்காரன் செல்லம், கொஞ்சமாவது வெளியில என்ன கெத்தா நடமாட விடுங்க. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து என் வேலைக்கு வேட்டு வச்சிடாதீங்க ஆத்தா என்று தலைமேல் கை வைத்து கும்பிட, சரி சரி பொழைச்சு போ மேன் என்று அலட்சியம் காட்டுவது போல அவனை வம்பிழுத்தவளை தன் கை வளைவுக்குள் கொண்டு வந்தவன் அவள் போதும் போதும் என்று கண்களில் நீர் வர கேட்ட பின்தான் அவளுக்கு கிச்சு கிச்சு மூட்டுவதை நிறுத்தினான். அதில் அவளது உடைகள் கசங்கி போக, போ முகுந்த், நான் ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண பக்கத்துல ஒரு இடத்துக்கு போகணும், வழியில உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்றவள் முகத்தை தூக்கி வைக்க உள்ளே சென்று தன் சட்டை ஒன்றை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். இத போடு கன்யா, நான் அதை அயன் பண்ணி கொடுக்கறேன் என்று அவளிடம் கூறி அறைக்குள் அனுப்பி வைக்க அவனது சட்டைக்கு மாறியவள் மனதில் சொல்ல தெரியாத குறுகுறுப்பு. அவனிடம் தன் டாப்பை கொடுத்தவள் நெளிந்தபடி நிற்க, என்னாச்சு, ஏன் நெளிற என்று அவன் கன்னம் கிள்ளி குழந்தையிடம் வினவுவது போல வினவினான். இல்ல, என்னோட ட்ரெஸ்ஸ எந்த ஈகோவும் இல்லாம வாங்கி அயன் பண்ணி கொடுக்குறியே, இது எல்லாம் என் மேல உள்ள காதலால தானே? அன்பை கொட்டி காதலிச்சுட்டு கண்ட காரணம் சொல்லி பிரிய சொன்னா வலிக்காதா? நம்மள மாதிரி தானா எல்லாரும்? அதனால தான் நான் ஹெல்ப் பண்ண அந்த வெப்சைட்டே ஆரம்பிச்சேன். நீ அதை பார்த்ததும் நேத்து ஏன் அப்செட் ஆன என்று அவனது டிஷர்ட்டின் முனையை திருகியபடி வினவினாள். எனக்காவது உன் அம்மா அப்பாவுக்கு விளக்கம் கொடுத்திருக்கியா? அவங்க முகத்தை தூக்கி வச்சாலும் ஏன் இஷ்டம், நான் அதை தான் செய்வேன்னு சுத்துவ. நான் அப்செட் ஆனா உனக்கு என்ன, அதே போல இருக்க வேண்டியது தானே என்று அவன் இறுக்கமான முகத்துடன் வினவினான். நான் தான் சொன்னேன்ல, முன்னாடி மாதிரி யார் வந்தாலும் ஹெல்ப் பண்றது இல்ல. அப்பவே அவங்க லவ் நிஜமா எல்லாம் ஓகேவான்னு பார்த்து தான் ஹெல்ப் பண்ணுவேன். இப்போ இன்னும் நுணுக்கமா பார்த்து தான் செய்யறேன். ஆனாலும் இந்த ஒரு விஷயத்துல மட்டும் நீ வியர்டா என்கிட்ட பிஹேவ் பண்ற என்று அவள் அவனை குற்றம் சாட்ட, உன்னை ஹெல்ப் பண்ணாதன்னு நான் சொன்னனா?
என்று மார்பின் குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு வினவினான். அவளோ இல்ல என்று தலையை இடம் வலமாக ஆட்ட, அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு நீ 1000 காரணம் சொன்னாலும் வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்றதுல உடன்பாடு இல்ல கன்யா. நான் அதுக்கு என்னைக்கும் சம்மதிக்கவும் மாட்டேன், சப்போர்ட் பண்ணவும் மாட்டேன். நான் உன்னைய மாற சொல்லி கேட்டனா? இல்ல தானே? அப்புறம் நீ மட்டும் ஏன் நான் மாறணும்னு எதிர்பார்க்கிற என்று அழுத்தமாக கேட்டவனை தன் கூர்விழிகளால் நோக்கியவள், நாம ரெண்டு பேரும் எல்லா விஷயத்திலையும் ஒருத்தருக்காக ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுக்குறோம். உனக்காக நான் ஹெல்ப் பண்ணும்போது இன்னும் கவனம் எடுக்கிறேன். எனக்காக நீ உன் முகபாவத்தை கூட மாத்திக்க மாட்டியா முகுந்த் என்று பிடிவாதமான குரலில் கேட்க 10 நாட்களாக தித்தித்த காதலில் முதல் மோதல் உருவானது. அவன் அயன் செய்து வைத்த டாப்பை எடுத்துக்கொண்டு அறைக்கு சென்றவள் அதனை மாற்றிக்கொண்டு தன்னிடம் அவன் கொடுத்த சட்டையை கைப்பையினுள் திணித்தாள். வெளியே வந்தவள் எதுவும் பேசாமல் அமைதியாக அவன் முன்னே கை கட்டி நிற்க அவனும் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்திருந்தான். அவன் தன் கொள்கையில் தெளிவாக இருந்தான். அவனுக்கு பிடிக்காத ஒன்றை அவளுக்கு பிடித்திருப்பதால் அவள் செய்கிறாள். அவன் அதனை தடுக்கவில்லை. ஆனால் அவளோடு சேர்ந்து அதனை பற்றி கலந்துரையாட அவனுக்கு விருப்பமில்லை. இதனை அவள் புரிந்து கொண்டு தன் முன்னே இந்த பேச்சு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினான். அவனை பொறுத்தவரையில் அவன் செய்வது சரியான செயல். அவள்தான் புரிந்து கொள்ளாமல் நமக்குள் எதை பற்றிய மோதலும் இருக்கக்கூடாது என்று அவள் கருத்தை தன் மீது திணிப்பதாக கோபம் கொண்டாள். அவன் பேசாது அமைதியாகவே இருக்க அவள் வேகமாக வீட்டை விட்டு வெளியேறியிருந்தாள். அவள் போவதை பார்த்திருந்த முகுந்தன் மனதில் வலி பிறந்தது. அவளுக்கு எல்லா விதத்திலும் தான் பொருந்தி நடந்தும் அவளது சிறுபிள்ளைத்தனம் சண்டையை இழுத்து வருவதாக எண்ணினான். அவளை பார்த்தபோது இருந்த மகிழ்ச்சி காணாமல் போய் லேசான வெறுமை பற்றுவதை உணர்ந்தான். கோபம் என்ற ஒன்று காதலுக்குள் வரும் வரை காதலர்கள் அன்றில் பறவைகள்தான். கோபம் அவர்களை கொத்தும் பாம்புகளாக மாற்றி தன் உயிர் நேசத்திடம் விஷமான வார்த்தைகளை கக்க வைத்து விடுகிறது. அவனுக்கும் பணிக்கு செல்ல நேரமாகவே காக்கி உடை அணிய உள்ளே வந்தவன் தான் அவளுக்கு கொடுத்த சட்டை அங்கில்லாதது கண்டு இத்தனை நேரம் இருந்த எரிச்சல் மறைந்து முகத்தில் குறுநகை பிறந்தது. போலீஸ்காரங்கிட்டே திருட்டு வேலை செய்றா என்றபடி உடைகளை மாற்றி காவல் நிலையம் புறப்பட்டு போனான். காலையில் நடந்த வாக்குவாதத்தை இருவரும் மறந்து தன் பணியில் மூழ்கி இருக்க மாலை எப்பொழுதும் போல கடற்கரைக்கு கிளம்பிய கால்களிடம் அவனுடன் சண்டை என்றா பெண்ணவளால் சொல்ல முடியும்? காலை இருந்த மனநிலை சற்றே மாறி இருக்க அவனுடன் பேசினால் எல்லாம் சரியாகிவிடும் என்று எண்ணியவளாக கடற்கரை சாலை நோக்கி புல்லட்டை விரட்டினாள்.
காவல் நிலையத்தில் அவனது நடவடிக்கைகளை கவனித்துக் கொண்டிருந்த அனைவருக்கும் சமீபமாக இந்த நேரம் அவன் உடை மாற்றி வெளியேறிவிடும் பழக்கம் தெரிந்ததால் அவன் பக்கம் கோப்புகளை நகர்த்தாமல் இருந்தனர். அவனும் சாதாரண உடை மாற்றிக் கொண்டு வெளியே வர அவனது வண்டிச்சாவியை எடுத்து நீட்டினார் கான்ஸ்டபிள் ஒருவர். என்னென்ன என்னை அனுப்பிட்டு ஜாலியா ஏதாவது பிளான் இருக்கா என்று கண் சிமிட்டி வினவினான். இல்ல சார், இந்த நேரம் நீங்க கிளம்புவீங்களேன்னு வண்டியை தொடச்சிட்டு சாவியை ஆணில மாட்ட எடுத்துட்டு வந்தேன். நீங்களே எதிரில் வரவும் கொடுத்தேன் சார் என்று விளக்கிவிட்டு, எங்க சார் மேடம் கூட டூயட் படவா என்று சிரிக்க, அவ அப்படியே பாடிட்டாலும் என்று காலை நடந்த நிகழ்வை மனதில் வைத்து சிரித்தவன் வெளியே அழுக்குரல் கேட்க வேகமாக எட்டி பார்த்தான். என்னாச்சு என்று கம்பீரமாக அவன் கேட்டதும் சாதாரண உடையில் இருந்தாலும் அவனது ஆளுமை சொன்னது அவன்தான் இங்கே ஆள்பவன் என்று. என் பொண்ணு சார், காலையில ஸ்கூலுக்கு போனவ வீட்டுக்கு வரல சார் என்று அந்த பெண் கண்ணீர் விட, மணி 6 கூட ஆகலையே, ஃப்ரெண்டு வீட்டுக்கு படிக்க போயிருப்பா, நல்லா விசாரிச்சிங்களா என்று முகுந்தன் பதில் தந்ததும், இல்ல சார், காலையில ஸ்கூல் வாசல்ல விட்டுட்டு சாயங்காலம் நான் தான் டியூஷன்ல போய் கூப்பிடுவேன். இன்னைக்கு அவளை கூப்பிட போனா அவ டியூஷனுக்கே வரலன்னு மிஸ் சொல்றாங்க. பயந்து போய் வீட்டுக்கு போனா அவளோட டேபிள்ல இந்த லெட்டர் இருந்தது சார் என்று கொடுத்தார். நான் போறேன், என்னை தேட வேணாம். நான் கேட்டு நீங்க எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலைன்னாலும் எனக்கு ஒரு அக்கா ஹெல்ப் பண்ணுவாங்க என்று எழுதியிருக்க தலையும் புரியவில்லை வாலும் புரியவில்லை. அவ கேட்டு நீங்க என்ன ஹெல்ப் பண்ணல என்று அவன் கேள்வி எழுப்ப, தெரியல சார், அவ என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்போம், எதை சொல்றான்னு தெரியலையே, யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு தெரியலையே என்று அந்த பெண்ணின் அன்னை அழ, தந்தையோ, ஒரு பையன் அவகிட்ட போன மாசம் லவ் சொன்னதா சொன்னா சார், இதெல்லாம் மறந்துட்டு ஒழுங்கா படின்னு சொன்னேன், அதை தவிர பெருசா ஒன்றும் பேசல. ஹெல்ப்னா எதை கேப்பா, ஒரு அக்கா ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்கா, அப்போ அந்த பையன் லவ் அக்செப்ட் பண்ணிட்டு அவனோட போயிட்டாளா, ஐயோ என்று அவள் தலையில் கை வைத்து அமர, ஏன் இதை பத்தி என்கிட்ட நீனும் அவ்வளோ சொல்லவே இல்லை என்று அந்த பெண்ணின் தந்தை தாயாரிடம் சண்டைக்கு போக, முகுந்தன் மனதில் உதித்த எண்ணம், அந்த அக்கா ஏன் கன்னியாவா இருக்கக்கூடாது?
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.